அண்மையில நான் ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருந்தேன். நான் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு அரசியல் மற்றும் உளவியல் சார்ந்த தமிழர்களினுடைய இருப்பு அப்படின்ற தலைப்புல ஒரு கட்டுரை ஒன்றை எழுத கிடைச்சது. அப்ப அந்த கட்டுரைக்காக நான் பல புத்தகங்களை வாசிக்கும் போது எனக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்தது. அதுல மிக முக்கியமாக தமிழர்களை தோல்வியுற்றவர்களாக காட்டுறது. அதாவது நீங்க இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் இந்த போர்ல வெற்றி பெற்றதாக சிங்கள தரப்பினர் தங்களை பெருமைப்படுத்திக் கொள்றதையும் அவர்கள் வெற்றி விழாக்களை கொண்டாடுறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே போல தமிழர்களை ஒரு தோல்வியுற்றவர்கள் என்ற மனநிலையில வச்சு கொள்ளணும் அப்படின்றதுக்காக தமிழர்களுடைய போராட்டங்களை வந்துட்டு முடக்கிறது, அதே போல பௌத்தமயமாக்கல், இராணுவமயமாக்கலை கொண்டு வாரது, அதே போல இந்த தமிழர்கள் ஒரு பதட்ட நிலையில வைத்துக் கொள்ளணும் அப்படின்றதுக்காக இந்த கிரீஸ் பூதம், ஆவா குழுக்கள் போன்றவற்றை இந்த அரசாங்கம் செய்யறதாக அதுல குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அதே போல இது மிக முக்கியமாக இன்னும் ஒரு விஷயம் அதுல சொல்லப்பட்டிருந்தது என்னன்னு சொன்னா, தமிழர்களை மீண்டும் ஒரு போராட்ட மனநிலைக்கு கொண்டு செல்லாம அவர்களினுடைய அந்த சிந்திக்கின்ற தன்மையை அல்லது இந்த போராட்டம் சார்ந்து அவர்கள் சிந்திக்கின்ற அல்லது தமிழர்களாக ஒரு கூட்டு மனப்பான்மையோடு அவர்கள் ஒரு எழுச்சி அடைகிறதை தடுக்கிறதுக்காக இந்த கூட்டு மனநிலையை உடைக்கிறதுக்காக வேண்டிய தமிழர் பிரதேசங்கள்ல அதிக அளவுல கலாச்சார ரீதியான மாறுதல்களை கொண்டு வரணும். ஒரு இனத்தை அழிக்கணும்னு சொன்னா ஒரு போர் தான் ஒரு தீர்வாண்டு கேட்டா, அல்லது ஒரு போர் மூலமாகத்தான் ஒரு இனத்தை அழிக்கணும்னு சொல்லி கேட்டா இல்ல. அந்த இனத்தினுடைய வரலாற்றை அழிக்கிறது, அந்த இனத்தினுடைய கலாச்சார விழுமியங்களை அல்லாமல் அழிக்கிறது, அதே போல அந்த அந்த இனத்தினுடைய ஆஹ் வரலாற்று நூல்கள், வரலாற்று பெட்டகங்களை அழிக்கிறதுனூடாக அந்த இனத்தினுடைய இருப்பு கேள்விக்குறியாக்கப்படும். அதன்பால் அந்த இனம் ஒரு கூட்டு மனநிலைக்குள்ள வந்து அந்த இனத்தினுடைய உரிமைகள் சார்ந்து போராடுமான்னு கேட்டா இல்லை. அந்த ஒரு டெக்னிக்கை தான் ஒவ்வொரு சிங்கள அரசும் பின்பற்றி வருகின்றது. அதன் அடிப்படையில தான் இந்த போதை வஸ்துக்களும் தமிழர் பிரதேசங்கள்ல அரச அனுசரணையுடைய தான் விற்கப்படுகின்றது என்ற குற்றச்சாட்டுகளும் ஆரம்ப காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கு. இலங்கையில முப்பது வருட கால சிவில் யுத்தம், இந்த சிவில் யுத்தத்துக்கு என்று சொல்லி கடன் வாங்கி பல அதிநவீன உபகரணங்கள், அதாவது போர் தளபாடங்கள் எல்லாம் வாங்கப்பட்டது. அப்படி இருக்கின்ற போது இலங்கை நாலு புறமும் கடலால் சூழப்பட்ட ஒரு தீவு நாடு. இந்த தீவு நாட்டுக்குள்ள இந்த போதை வஸ்துக்கள் உற்பத்தி செய்யறதுன்றது இல்லை, வெளிநாட்டில இருந்துதான் எங்க நாட்டுக்கு வருது. அப்படி வருகின்ற போது இந்த கடற்படையினர், அதிநவீன வசதிகளுடன் கூடிய கடற்படையினர் ரோந்து நடவடிக்கைகள்ல ஈடுபடுறாங்க. அப்படி இருக்கின்ற போதும் எப்படி இந்த நாட்டுக்குள்ள இந்த போதை வஸ்துக்கள் வருகின்றது அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அப்படி என்று சொன்னா இவர்களுக்கு தெரியாம இது வருதான்னு கேட்டா இல்லை, அவர்களுக்கு தெரிந்துதான் இலங்கைக்குள்ள இப்படியான போதை வஸ்துக்கள் வருகின்றது. அப்படி வருகின்ற போதை வஸ்துக்கள் குறிப்பா வல்வெட்டித்துறை, வட்டுக்கோட்டை பிரதேசங்கள்ல அதிக அளவுல கைப்பற்றப்படுறதும் அல்லது இந்த பிரதேசங்கள்ல மையப்படுத்தி பல போதைப் பொருள் வணி வர்த்தகங்கள் நடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே ஒரு குறிப்பிட்ட அளவான போதை பொருளை வந்து உட்கொண்டாலே அவர்களுடைய மனநிலையில பாரிய அளவான மாற்றம் ஏற்படும். இங்க பார்த்தோம்னு சொன்னா கிலோ கணக்குல கேரள கஞ்சா வந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் ஒரு சமூகத்தை நோக்கி விற்பனை செய்கின்ற போது அந்த சமூகத்தினுடைய நிலையை யோசிச்சு பாருங்க. அவர்கள் அந்த போதை வஸ்துக்களை உட்கொள்கிறதனூடாக அந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகின்றார்கள். இதனால் ஒரு எளிய சமுதாயமே ஒரு சீர்கெட்ட நிலைக்கு போகின்றது. அதால பாலியல் ரீதியான பல பிரச்சனைகள் வருகின்றது. சமூகங்களுக்கு இடையில கலாச்சார ரீதியில் பல பிரிவுகள் ஏற்படுகின்றது. இதனால் தமிழர்களுடைய கூட்டு மனநிலை சிதைவடைகின்றது. மீண்டும் ஒரு போராட்டத்துக்கோ அல்லது அவர்களுடைய உரிமைகள் சார்ந்த விடயங்களுக்கோ தமிழர்கள் ஈடுபடுத்தக்கூடாது அல்லது அவர்கள் ஒன்றாக கூடி ஒரு போராட்டத்தை மீண்டும் ஒரு போராட்டத்தை நடத்தக்கூடாது என்பதற்கு திட்டமிட்ட வகையில் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பல தரப்பினர் குற்றச்சாட்டுகின்றார். அதே போல இன்றைக்கு பல்கலைக்கழக மாணவர்கள், பாடசாலை மாணவர்கள், வேலைக்கு போறவர்கள் சொல்லி எல்லா தரப்பினர்கிட்டையும் இலகுவாக இந்த போதைப் பொருட்கள் போய் சேருகின்றது. போலீசார் அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்கிறார்கள் அப்படி என்கின்றது ஒரு தரப்பினருடைய குற்றச்சாட்டு. இன்றைக்கு பாடசாலை மாணவர்களை குறிவைத்து இந்த போதைப் பொருள் வர்த்தகம் அப்படின்றது பெரிய அளவுல நடைபெறுகின்றது. இன்றைக்கு பாடசாலைக்குள்ளேயும் போதைப் பொருட்களோடு மாணவர்கள் கைதாகின்ற செய்திகளையும் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாகத்தான் இருக்கின்றது. பெற்றோர்களுக்கு இந்த இடத்துல ஒரு விடயத்தை சொல்லிக் கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளினுடைய எல்லா செயற்பாடுகள்லையும் ஒரு கண்ணும் கருத்துமாக இருங்கள். ஏன்னு சொன்னா இன்றைய சிறுவர்கள் நாளைய தலைவர்கள் என்று சொல்வோம். ஆனால் இன்றைய இளைஞர்கள் இன்றைய தலைவர்கள். அந்த இளைய சமுதாயம் ஒரு சீர்கெட்ட பாதைக்கு சென்று கொண்டிருக்கின்றது. அதனை தடுத்து அந்த இளைய சமுதாயத்தை ஒரு நல்வழிப்படுத்த வேண்டியது சமூகத்தில் இருக்கிற அத்தனை பேருடைய கடமை. எனவே இந்த போதை வஸ்துக்களில் இருந்து எங்களுடைய இளைய சமுதாயத்தினை நாங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இப்படி இருக்க இன்னும் ஒரு செய்தி எனக்கு பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஆஹ் நெல்லியடியை நினைக்கிறேன். நெல்லியடி பிரதேசத்தில் இருக்கிற ஒரு பிரபல்யமான பாடசாலையில தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை மாணவர்களுக்கான மாதிரி வினாத்தாள் ஆஹ் பரீட்சை ஒன்று வைத்து அதுக்குரிய திருத்தல் வேலை நடந்திருக்கு. இந்த பரீட்சை வினாத்தாளை யார் திருத்திருக்கான்னு சொன்னா மாணவர்களிடையே பேப்பர்கள் மாத்தி கொடுத்து திருத்திருக்காங்க. அப்படி மாத்தி கொடுத்து திருத்தும் போது ரெண்டு மாணவர்கள் வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. என்னுடைய பேப்பர்ல இருக்கிற பிழைகளை கூட நீ சரியே போட்டு புள்ளியே போடு அப்படின்னு சொல்லி. இதான் அந்த பா அந்த பாடத்துக்குரிய ஆசிரியர் பிடிச்சு கண்டுபிடிச்சிட்டார். கண்டுபிடிச்சு இந்த மாணவர்கிட்ட ஏன் நீ இப்படி செஞ்சான்னு சொல்லி கேட்டு மெதுவாக அடிச்சிருக்கிறார். உடனே இது பாடசாலை விட்டு பிள்ளை வீட்டுக்கு போயிருக்குது. பெற்றோர்களுக்கு இந்த விடயம் தெரிய வருகின்றது. பெற்றோர்கள் உடனே பிள்ளைக்கு ஆசிரியர் தாக்கி விட்டாருன்னு சொல்லி பாடசாலை அந்த பிள்ளையை வந்துட்டு வைத்தியசாலையில அனுமதிக்கிறாங்க. அதே நேரத்துல போலீஸ்லையும் ஒரு முறைப்பாடை அந்த ஆசிரியருக்கு எதிராக வைக்கிறார். இந்த இடத்துல நாங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பிள்ளை தவறிழைத்திருக்கின்றது, அதற்கு அந்த ஆசிரியர் திருத்திருக்கின்றார். இதை பெற்றோர்கள் பெரிய விடயமாக்கி ஆசிரியர்களுக்கு எதிராக இப்படி முறைப்பாடுகள் செய்வது அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை கேள்விக்குறியாக்குற ஒரு விடயமாக இருக்கின்றது. இருந்தாலும் அந்த பாடசாலை ஆசிரியர்களுக்கு சார்பாக ஏனைய மாணவர்களினுடைய பெற்றோர்கள் போலீஸ் நிலையத்துக்கு முன்பாக கூடி ஆசிரியரை விடுதலை செய்ய கோரி ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்காங்க. பிறகு பாடசாலை அதிபர் அந்த காவல்துறையினுடைய உயரதிகாரிகளை தொடர்பு கொண்டு விஷயம் தொடர்பாக கதைச்சதன் பிரகாரம், அதே போல பெற்றோரிடம் கலந்துரையாடியதன் பிரகாரம் அங்கிருந்து பெற்றோர்கள் கலைந்து சென்றிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த ஆசிரியர் ஆஹ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் தயார் நிலையில் இருக்கிறார். இப்ப இதன் மூலமாக நாங்க என்ன சொல்ல வாரோம்னு சொன்னா, பிள்ளைகள் தவறளிக்கின்ற போது பாடசாலை ஆசிரியர்கள் திருத்துவது வழமை. எங்களுக்கு நாங்கள் படிக்கிற காலங்கள்ல எங்களோட ஆசிரியர் சொல்லுவாங்க, ஆசிரியர் கையால அடி வாங்காத பிள்ளை நாளைக்கு போலீஸ்ல போயிட்டு அடி வாங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருகின்ற போது அதை ஆசிரியர்கள் தண்டிக்கின்ற போது பெற்றோர்கள் அதை புரிஞ்சு கொள்ளணும். மாறாக நாங்கள் ஆசிரியர்களுக்கு எதிராக பல முறைப்பாடுகளை போலீஸ் நிலையத்தில் செய்கின்ற போது பாரிய பிரச்சனை அல்லது பாரிய ஒரு பிள்ளைய பிள்ளை விடுகின்ற போது கூட நமக்கு எதற்கு இந்த தேவையில்லாத வேலை, நாளைக்கு போலீஸ்ல நான் தானே போயிட்டு இருக்கணும்னு சொல்லி ஆசிரியர்கள் ஒதுங்கி போகக்கூடிய ஒரு மனநிலையை ஆசிரியர்கள் மத்தியில ஏற்படுத்தக்கூடும். எனவே பெற்றோர்கள் பிள்ளைகள் விஷயத்துல மிகவும் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கொள்றேன். இந்த காணொலி தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கருத்து பகுதியில தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.